அனைவருக்கும் வணக்கம். ஐயா முருகா ஞான பண்டிதா, வருகின்ற இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலில் நல்ல ஒரு தலைமையை தமிழ்நாட்டுக்கு கொடுப்பா அப்படின்னு ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறேன். அதாவது இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா
குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. இதோ.
எவ்வளவு ஒரு இனிமையா இருக்கு. எதைத்தானே நாங்க கேட்கிறோம். நாங்கள் என்றுமே தமிழ் தே தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள், பிற மொழியாளர்களுக்கு எதிரிகள் இல்லை. எங்க மொழியில எங்க இறைவன் எங்க மொழி பேசினவர் அவருக்கு தமிழ்ல ஓ அவருக்கு தமிழ்ல மந்திரங்கள் சொல்லுங்க. தமிழ் இல்லாட்டாலும் பரவாயில்ல, தமிழ்ல எங்களுக்கு எவ்வளவோ மந்திரங்கள் ஆன்மீகத்தை பற்றியும் கடவுளை பற்றி இயற்றப்பட்ட நூற்பாக்கள் இருக்கின்றன, நீங்க அதை பாடுங்க. தேவாரம், திருவாசகம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் இதை பாடுங்க அப்படின்னு நம்ம கேட்டோம். தவிர என்றும் நாம் தமிழர்கள் பிற மொழியாளர்களுக்கு எதிரி இல்லை. நீ வந்து தமிழை ஓது, தமிழ்ல பாடு, அதுக்கப்புறம் மற்ற மொழிகளை நீ எதனால பேசிக்க அப்படின்றதே நம்மளோட கோரிக்கையா இருந்துச்சு. அதை ஏற்று முதல்ல வந்து இந்த திராவிடவாதிகள் என்ன சொன்னாங்க, தமி முதல்ல த தமிழ்லேயே அவங்க அறிவிக்கல. அப்புறம் தமிழ் தேசியவாதிகள் போராடி, ஏய் தமிழ்ல நடத்தணும் இல்லைன்னு வச்சுக்க அப்படின்னு கண்டு சொல்ல உடனே தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு SEKAR BABU சொன்னாரு. அப்புறம் திரும்பி அண்ணன் naam thamizhar katchi seeman அவர்கள் வந்து என்ன செஞ்சாரு, ஏய் அது என்ன தமிழிலும் தமிழ்ல தான் நடத்தணும் சரியா, நீ வந்து த சமஸ்கிருதத்திலும் நடத்தப்படும் தான் சொல்லணுமே தவிர இரண்டாம் மொழியைத்தான் சமஸ்கிருதத்திலும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லணுமே தவிர தமிழிலும் நடத்தப்படும் சொன்ன போனாலே அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு பிச்சை எடுத்தாப்புல. அதுவும் போல வாய்மொழி அறிக்கையாவே ஒண்ணு விட்டுருந்தாப்புல, ஏ இங்க பாரு, ஏழாம் தேதி திருச்செந்தூர்ல குடமுழுக்கு அங்க தமிழ் நடத்தணும்னா நான் வந்துருவேன், நீங்க எல்லாரும் வந்துடணும் சரியா, எப்படி இவங்க தமிழ் நடந்த புறக்கணிக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாய்மொழி அறிக்கை விட்டுருந்தாரு. பார்த்தாங்க திராவிடவாதிகள், ஆத்திராத இவன் சும்மாவே நம்ம க சைடு கேப்ல கிடா வெட்டி அதுல ஒரு ஓட்டு வங்கியை மக்கள்கிட்ட ஓட்டு வங்கியை வாங்கி போடுவாப்புல ஒரு இதை வச்சு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஓதுவார்கள் நல்லா ஆதீனங்கள் இப்போ தமிழ்ல தான் பண்ணாங்க. அதே மாதிரி மற்ற மொழிகளையும் பண்ணாங்க. ஓகே, எங்களுக்கு தமிழ்ல கிடைச்சல, அதுதான் சந்தோஷம். இதுதான் அங்க seeman அவருடைய வெற்றி. அதாவது இங்க வந்து சில அந்த தம் திராவிடவாதிகள் வந்து seeman பத்து வருடங்கள் என்ன சாதித்து விட்டார், seeman பத்து வருடங்கள் இதைத்தாயா இது இதை சாதிச்ச எந்த ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு ஒரு நீ சொல்றீல ஒரு கவுன்சிலர் இல்ல, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இல்ல, மெம்பர், எந்த ஒரு எண்ணிக்கையும் இல்ல, ஆனா ஜெயிச்சு காட்டிருக்காரு பத்தியா, அதுதான் அவரோட திறமை. பேனாவை வைக்க முடிஞ்ச உன்னால வைக்க முடியல இது வரைக்கும். கேரளாக்காரங்க கொண்டாந்து கழிவுகளை கொண்டாந்து இங்க கொட்டுறியான் கன்னியாகுமரியில, போராடி திரும்ப அள்ளி போக வைக்கிறார் seeman சரிங்களா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திராவிடவாதிகள் கண்ணுக்கு அதெல்லாம் தெரியாது.
அதுதான் அடுத்து அடுத்த சம்பவம் இருக்கு. அஹ் பத்தாம் தேதி ஆடு மாடு ஆஹ் இப்ப ஏற்கனவே கல் இறக்கி மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் பண்ணிட்டாரு. அடுத்து பத்தாம் தேதி ஆடு மாடு மாநாடு நடத்த போறாரு. அதுல அதனால திராவிட என்ன கலை கதி கலங்கி நிக்க போறாங்க இல்லை தெரியல. ஏற்கனவே உருட்டிக்கிட்டு இருக்காங்க seeman வந்து குலத்தொழிலை ஆதரிக்கிறாரு அப்படி இப்படின்னு. அதை பத்தி இன்னொரு நாளைக்கு பேசுவோம். இவங்க எதனால அதை பேசுறாங்க அப்படின்னு. ஆஹ் என்னமோ ஒண்ணுங்க, முருகனுக்கு மனசு கொஞ்சம் குளிர்ந்திருக்கும். பாரு முருகா, உனக்காண்டி யார் நிக்கிறா ஆஹ் பாத்துக்க, உனக்காண்டி ஓட்டுக்காண்டி யார் நிக்கிறா, உனக்காண்டி யார் நிக்கிறான்னு பாத்துக்க, பார்த்து ஏதோ நல்ல வழி காட்டி விடு, சரிங்களா? என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.